வணக்கம் நண்பர்களே, Raise Daily Quotes – Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இங்கே தினமும் உங்களை ஊக்குவிக்கும், உங்களை முன்னேற்றும் உண்மையான வாழ்க்கை கருத்துக்களை பகிர்ந்து வருகிறோம். இன்றைய தலைப்பு, பெருசா நினைச்சாதான் வாழ்க்கை பெருசா மாறும். நண்பர்களே, நீங்க கவனிச்சிருக்கீங்களா? பெரிய மனிதர்கள் எல்லாருமே முதலில் பெருசா நினைப்பாங்க. அவர்கள் சின்னதா ஆரம்பிப்பாங்க, ஆனா பெரியதா கனவு காண்பாங்க. நம்ம பல பேர் என்ன பண்றோம்? முதலிலேயே நம்மளையே குறைச்சிக்கிறோம். எனக்கு முடியாது, நான் சராசரிதான், நம்ம குடும்பத்துல யாரும் இப்படி இல்ல. இந்த எண்ணங்களே நம்ம கனவுகளை கொன்னுடுது. ஆனா உண்மை என்ன தெரியுமா? உன் பிறப்பு உன் எல்லை இல்லை, உன் சூழ்நிலை உன் முடிவு இல்லை. உன் மனசு போட்டுக்கிற தடைதான் உன் பெரிய எதிரி. ஒரு சின்ன கதை. இரண்டு நண்பர்கள், ஒரே ஊர், ஒரே படிப்பு, ஒரே வசதி. ஒரு நாள் இருவரும் பேசிக்கிட்டாங்க. முதல் நண்பன் சொன்னான், எனக்கு சாதாரண வாழ்க்கை போதும், நிலையான வேலை போதும். இரண்டாவது நண்பன் சொன்னான், நான் என் வாழ்க்கையில ஒரு பெரிய இடத்துக்கு போகணும். முதல் நண்பன் சிரிச்சான், அதெல்லாம் நம்ம மாதிரி ஆளுக்கு முடியாது. ஆனா இரண்டாவது நண்பன் நம்பல. அவன் தினமும் படிச்சான், தினமும் கற்றுக்கிட்டான், தினமும் முயற்சி பண்ணினான். வருஷங்கள் கடந்தது. இன்னைக்கு முதல் நண்பன் அதே இடத்துல நின்னுட்டு இருக்கான். இரண்டாவது நண்பன் முன்னேறிட்டான். வித்தியாசம் என்ன? திறமை இல்ல, அதிர்ஷ்டம் இல்ல, நினைப்பு. நண்பர்களே, நீங்க இப்போ இந்த மாதிரி நினைச்சா, எனக்கு வயசு ஆகிடுச்சு, இப்போ ஆரம்பிச்சா லேட், நான் சராசரி தான், இப்போவே நிறுத்துங்க. வயசு தடையில்ல, பயம்தான் தடையா இருக்கு. தாமதம் பிரச்சனை இல்ல, தயக்கம் தான் பிரச்சனை. பெருசா நினைன்னா உடனே பெரிய சாதனை வேண்டாம். இன்னைக்கு ஒரு சின்ன படி போதும். ஒரு பக்கம் படி, ஒரு புதிய விஷயம் கற்றுக்கொள், ஒரு நல்ல பழக்கம் உருவாக்கு. சின்ன சின்ன முன்னேற்றங்கள் தான் பெரிய வாழ்க்கையை உருவாக்கும். தினமும் 1% முன்னேற்றம் ஒரு வருடத்துல உன் வாழ்க்கையை மாற்றும்.
நண்பர்களே, யாரும் வந்து உன் வாழ்க்கையை மாற்ற மாட்டாங்க. உன் வாழ்க்கையை மாற்றப் போறவன் நீதான். உன்னை நீ நம்பாத வரைக்கும் யாரும் உன்னை நம்ப மாட்டாங்க. உன் கனவுகள் பெரியதா இருந்தா பயப்படாத. அதுதான் சரியான கனவு. இன்னைக்கு இந்த மூன்று விஷயத்தை மனசுல பதிச்சுக்கோ. 1, பெருசா நினை. 2, சின்னதா ஆரம்பி. 3, தொடர்ந்து முயற்சி செய். இந்த மூன்றையும் பின்பற்றினா உன் வாழ்க்கை கண்டிப்பா மாறும். நண்பர்களே, இன்னைக்கு நீ எடுத்த ஒரு சின்ன முடிவு தான் நாளைக்கு உன் வாழ்க்கையை மாற்றப் போகுது. அதனால இப்போவே தொடங்கு, இப்போவே நம்பு, இப்போவே முயற்சி செய். உன் கனவு உனக்காக காத்துக்கிட்டே இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய ஊக்கமான வீடியோக்களோட உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். ரேஸ் டெய்லி குவாட்ஸ் டாஷ் தமிழுடன். பார்த்ததற்கு நன்றி நண்பர்களே. வாழ்த்துக்கள்.